வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K Kovai வடக்கு மாநகர் மாவட்டம் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் சரவணம்பட்டி பகுதியில் மாவட்ட செயலாளர் தா ரமேஷ் என்கிற இரா மயூரநாதன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பீம் செயலி மூலம் மேற்கொள்ளப்படும் இரண்டாயிரம் ரூபாய்க்கு குறைவான யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு ஊக்கத்தொகை. சிறு வணிகருக்கான ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஊக்கத்தொகை திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். தேசிய நெடுஞ்சாலைகளில் வசூலிக்கப்படும் சுங்க கட்டணத்தில் விரைவில் சலுகைகள் வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிப்பு. சுங்க கட்டணத்திற்காக புதிய கொள்கை வகுத்து வெளியிடப்படும் என்றும் மாநிலங்களவையில் உறுதி. அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை இந்தியா கணிசமாக குறைக்கும் என நம்புகிறோம். ஏப்ரல் இரண்டு முதல் இந்திய பொருட்களுக்கு கூடுதல் வரி அமலுக்கு வர உள்ள நிலையில் அதிபர் டிரம்ப் நம்பிக்கை. பத்து சிறந்த மியூச்சுவல் ஃபண்ட் குறித்த கேள்விக்கு இந்தியில் ஆபாச வார்த்தைகளுடன் மோசமான பதில். எலான் மஸ்கின் ஏஐ சாட்போட் குரோக்கிடம் விளக்கம் கேட்டு மத்திய அரசு நோட்டீஸ். அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் கிடங்குகளில் இந்திய தர நிர்ணய அதிகாரிகள் சோதனை. பிஐஎஸ் தரமுத்திரை இல்லாத லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள தரமற்ற பொருட்கள் பறிமுதல். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் யோசனையை ஏற்று தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு புதின், ஜெலன்ஸ்கி ஒப்புதல். போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவது மற்றும் போர் நிறுத்த நிபந்தனைகள் குறித்து இரு நாட்டு அதிகாரிகள் ஆலோசனை. ஐடி சட்டம் தவறான முறையில் பயன்படுத்துவதாக கூறி மத்திய அரசுக்கு எதிராக கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் எக்ஸ் நிறுவனம் வழக்கு. உள்ளடக்கங்கள் தன்னிச்சையாக தணிக்கை செய்யப்படுவதாகவும் உச்சநீதிமன்ற உத்தரவை மீறும் வகையில் உள்ளதாகவும் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் அலுவலகத்தில் நடத்திய சோதனை குறித்த விசாரணை இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுகிறது. அப்போது அமலாக்கத்துறை விரிவான பதில் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். அதில் குற்றச்சாட்டுக்கான எஃப்ஐஆர்கள், வழக்கு குற்றச்சாட்டு ஆவணங்கள் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும். அதுவரை இந்த வழக்குகளின் அடிப்படையில் டாஸ்மாக் அதிகாரிகள் உள்ளிட்டோர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்தி வைக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவு. வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வங்கி ஊழியர்கள் மார்ச் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். அதற்கு முன் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று சனி ஞாயிறு வருவதால் நான்கு நாட்கள் வங்கி சேவை பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. மறுசீரமைப்பின் ஒரு நடவடிக்கையாக அமேசான் நிறுவனம் சுமார் பதினான்காயிரம் மேலாளர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இருபத்தி ஏழாயிரம் ஊழியர்களை இந்நிறுவனம் பணி நீக்கம் செய்திருந்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.